தற்போதைய அண்மை செய்தி. சென்னை அம்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த பிரவுன் சுகர் பதுக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அதனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் ஒருவரை கைது செய்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முதல் ரக பிரவுன் சுகர் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் இந்த அதிரடி நடவடிக்கையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை அம்பத்தூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த பிரவுன் சுகர் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மதிப்பு சுமார் 5 லட்சம் என்று கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காவல்துறையினரின் அதிரடி நடவடிக்கையில் இந்த பிரவுன் சுகர் பறிமுதல் செய்யப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் 1 லட்சம் ரூபாய் மதிப்புடைய கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அண்மை தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது அம்பத்தூர் பகுதியில் பிரவுன் சுகர் பதுக்கலில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல கஞ்சாவும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சென்னை அம்பத்தூர்ல கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய பிரவுன் சுகரை அம்பத்தூர் மதுவிலக்கு போலீசார் அதிரடியாக கைது செய்து அந்த 5 லட்சம் மதிப்புடைய பிரவுன் சுகர் மற்றும் 1 லட்சம் ரூபாய் மதிப்புடைய கஞ்சாவை பறிமுதல் செய்து வட மாநிலத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் பிரவுன் சுகர் வந்து முதல் ரக பிரவுன் சுகர் என்று விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. நம்ம காட்சிகளை பார்க்க முடியும். சின்ன அந்த குப்பிகள் வைத்து அதில் வந்து கிட்டத்தட்ட 1 ml அளவிற்கு இந்த பிரவுன் சுகர் கொடுக்கப்பட்டு அதை வந்து 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு சின்ன சிறிய அளவில் இருக்கக்கூடிய அந்த குப்பியில் வைத்துதான் இது விற்பனை செய்திருக்கிறார்கள். 24 கிராம் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்புடையதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற ஒரு சூழல்ல இவர்கள் எங்கிருந்து இந்த பிரவுன் சுகரை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது கோணத்துல தற்போது அம்பத்தூர்ல வைத்து இந்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆவடி மாநகர காவல் ஆணையத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் எந்தெந்த பகுதியில போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த பகுதியில துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆவடி காவல் ஆணையர் சங்கர் அவர்கள் வந்து மதுவிலக்கு போலீசாருக்கும் சட்ட ஒழுங்கு போலீசாருக்கும் வந்து தகவல் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே வந்து அம்பத்தூர் மதுவிலக்கு போலீசார் ரமேஷ் அவர் காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் வந்து அந்த ஆவடி திருமுல்லைவாயல் பகுதிகளில் இது போன்ற ஒரு பிரவுன் சுகர் விற்பனை செய்யப்படுகிறது. அதுவும் கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமே குறிப்பாக, ஏனென்றால் அவர்கள் தான் அந்த இவர்கள் வைக்கக்கூடிய அந்த விலைக்கு வாங்குகிறார்கள். 3000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாய்க்கு மேல் இது விற்பனை செய்யப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இது இந்த ஒரு நாளைக்கு இதை வாங்கி இதை பயன்படுத்தினால் கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு இந்த போதை அவர்களுக்கு இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் வந்து அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு 5 லட்சம் மதிப்புடைய போதைப் பொருளான இந்த பிரவுன் சுகர் பறிமுதல் செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறாங்க. இந்த விசாரணையில முகமது தாகிர் ஹுல்லா என்ற 28 வயது வடமாநில இளைஞர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் தொடர்ந்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது வினோத்.
அம்பத்தூர் பகுதியில் பிரவுன் சுகர் பதுக்கலில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டிருப்பது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.